இந்த வருடத்திற்கான நிதி ஆயோக் கூட்டம் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று டெல்லியில் நடைபெற்றது. அதற்கு நமது முதலமைச்சர் சென்று கலந்து கொண்டார். அதில் பல கோரிக்கைகளை, மக்களின் பிரச்சனைகளை அங்கு வைத்துவிட்டு வந்திருக்கின்றார். இருந்தாலும் மழை ஓய்ந்தாலும் தூவானம் ஓயவில்லை என்பது போல எதிர்க்கட்சிகள் அனைத்தும் அவர் வெள்ளை குடையுடன் சென்றார், வெள்ளை கொடியுடன் சென்றார் அப்படின்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் அவங்க வந்து அதை குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்காங்க. இதில் எது உண்மை? அவர் சென்றது எதற்காக? சமாதானம் பேசுவதற்காகவா அல்லது மக் மக்களின் பிரச்சனைகளை பேசுவதற்காகவா என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். குரலற்றவன் குரலுக்காக உங்கள் அபுவின் அன்பு வணக்கங்கள். தொடர்ந்து எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் என்று கூறிக்கொண்டு இப்பொழுது இந்த வீடியோவுக்கு செல்வோம். இந்த நிதி ஆயோக் கூட்டம் வருடம் வருடம் மத்திய அரசினால் நடத்தப்படுகிறது. இதில் வந்து ஏற்கனவே வந்து முதலமைச்சரும் சரி மற்றவர்களும் சரி இதற்கான காரணத்தை சொல்லிவிட்டார்கள். ஏன் கடந்த மூன்று ஆண்டுகளாக அவர் கலந்து கொள்ளவில்லை, இந்த ஆண்டு மட்டும் ஏன் கலந்து கொண்டார் அப்படின்னு ஏற்கனவே முதலமைச்சரிலிருந்து அத்தனை பேரும் விளக்கம் கொடுத்துட்டாங்க. நாமளும் திருப்பி அந்த விளக்கத்துக்குள்ள போக வேண்டாம். இந்த வருடம் எதற்காக கலந்து கொண்டார் என்பதை மட்டும் பார்ப்போம். இந்த வருடம் அதாவது தொடர்ந்து நம்மளை வஞ்சித்து கொண்டே இருக்கின்றது. மற்றவர்கள் மற்றவர்களை அவருடைய முதலமைச்சருடைய ரெப்ரசன்டேட்டிவாக அனுப்பினாலும் அதற்கான ஒழுங்கான பதிலோ இல்லை மதிப்போ அவர்கள் கொடுப்பதில்லை. அடுத்ததாக இத்தனை வருஷமா நமக்கு தந்துக்கிட்டு இருந்த நிதிகளையுமே நிறுத்திட்டாங்க. கல்வி நிதி, அதே போல் பார்த்தீங்கன்னா நூறு நாள் வேலைக்கான நிதி பல மாதங்களாக ஏறக்குறைய மூன்று நான்கு மாதங்களுக்கு மேல் நிறுத்தி இருந்து பிறகு விடுவித்தார்கள். இப்படி ஒவ்வொன்றும் அவர்களிடம் கேட்டு பெறுவதற்குள் நாம் நமது அரசு படாத பாடுபட்டு கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காகவே இரண்டாவது இந்த வருஷத்தில் கலந்துக்கிட்டால் மட்டும்தான் இவர் கலந்துக்க முடியும். அடுத்த வருடம் வந்து இந்த ஆய நிதி ஆயோக் கூட்டம் எப்பொழுது நடக்கும் என்று தெரியாது. அதற்குள்ளே வந்து எலெக்ஷனே வந்துடும். அதனால நான்காவது வருடமாவது நாம் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே முதலமைச்சர் அவர்கள் சென்றார்கள். அங்கு அவர் சென்று மக்களின் பிரச்சனைகளை பேசுகின்றார். அதாவது இந்த ஜிஎஸ்டி வரியிலிருந்து எங்களுக்கு ஐம்பது பெர்சன்டேஜ் பங்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது வந்து ஒன்றும் புதிது இல்லைங்க, அல்லது பிரச்சனையை உண்டு பண்ணுவதற்கே கேட்கப்பட்ட கேள்வி கிடையாது. இது ஏற்கனவே நரேந்திர மோடி அவர்கள் முதலமைச்சராக குஜராத்தில் இருந்த பொழுது அவரும் வைத்த கோரிக்கை தான். இது பல ஆண்டுகளாக வைத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். இப்பொழுது கொடுப்போம்னு சொன்னது நாற்பத்தி ஒரு பெர்சன்டேஜ், ஆனால் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது வந்து முப்பத்தி மா முப்பத்தி மூணு புள்ளி ஒன்று ஆறு பெர்சன்டேஜ் மட்டும்தான் கொடுக்குறாங்க. அவங்க சொன்னதையும் கொடுக்கல, அவங்க இஷ்டத்துக்கு தான் ஒன்றை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இவர் என்ன சொல்றாரு, ஒன்று நீங்கள் சொன்னபடி நாற்பத்தி ஒரு பெர்சன்டாக கொடுங்க, இல்லையா எங்களுக்கு வந்து அதுவுமே போதாது, ஐம்பது பெர்சன்டாக கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அடுத்ததாக நமது கல்விக்கான தொகை ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி, ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு கோடி, அதையும் நிறுத்தி வைத்து விட்டார்கள். அதை எங்களுக்கு தர வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அடுத்ததாக அமிர்தா ஸ்கீம் அப்படிங்கிற நகர்ப்புற வளர்ச்சி திட்டம், அதாவது நூறு, ஏற்கனவே மோடி என்ன சொல்லியிருந்தாருன்னா நூறு நகர்ப்புறங்களை நாங்கள் வந்து எடுத்து அதை வளர்ச்சி பெறுவதற்காகவும் அதில் அந்த நகர்ப்புறங்களை மேம்படுத்துவதற்காக திட்டம் கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். அதையும் செய்யவில்லை. அதுபோல கிளீன் கங்கா ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கையை சுத்தம் பண்ணுவதற்காக பல கோடி ரூபாய் செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே போல எங்களுக்கும் காவிரி, வைகை, தாமிரபரணி போன்ற நதிகளையும் சுத்தப்படுத்த வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதே போல நீங்கள் கொண்டு வரும் திட்டங்களை ஆங்கிலத்தில் பெயர் வையுங்கள் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. அது இல்லாம மதுரையில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனை சீக்கிரமாக கட்டி முடிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு கோரிக்கையும் வைத்திருக்கின்றார். இப்படிப்பட்ட பலதரப்பட்ட கோரிக்கைகளை அவர் மத்திய அரசிடம் வைத்துள்ளார். அது மட்டும் இல்லாம ஒரு பத்து நிமிடங்கள் நேரம் ஒதுக்க சொல்லி நமது பிரதமர் அவர்களை, நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து கோரிக்கை மனுவாகவும் அளித்துள்ளார். நரேந்திர மோடி அவர்கள் குறுக்கிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, இது எப்போதும் அவங்க பாடுற பாட்டு தான். இந்த நிதி ஆயோக் கூட்டத்தினுடைய முக்கியமே மத்திய அரசினுடைய கொள்கைக்கு அனைத்து மாநிலமும் ஒத்துழைக்க வேண்டும், அனைத்து மாநிலத்திலும் சுற்றுலா தலங்களை மேம்படுத்துவோம், அனைத்து மகளிருக்கும் அதிகாரம் கொடுத்துள்ளோம். அவர் எதை சொல்றாங்க, அந்த ஒன்று ரெண்டு, அதாவது வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு பினான்ஸ் மினிஸ்டரும் நம்ம திரௌபதி முர்மு அவர்களுக்கு வந்து ஜனாதிபதியும் கொடுத்திருக்காருல, அதை பற்றி சொல்றாரு. அதே போல அனைத்து மாநிலங்களும் மத்திய அரசின் திட்டத்தில் பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டும். அவர் சொல்றது பார்த்தீங்களா, மத்திய அரசு என்ன திட்டம் கொண்டு வந்தாலும் அதுல வந்து அனைவரும் பங்களிக்க வேண்டும், அனைத்து மாநிலங்களும் பங்களிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததாக ஈக்குவாலிட்டி, அனைவருக்கும் சமமான நிலையைத்தான் நாங்கள் செய்கின்றோம் அப்படின்னு சொல்றாரு. இதுல கொஞ்சம் கூட உண்மை கிடையாது. அடுத்ததாக டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மையோடு நடந்து கொள்கின்றோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த நாம தான் பார்த்தோம், இந்த பாகிஸ்தானோட நாம் நடத்திய அந்த போர், போர்னு கூட சொல்ல முடியாது, ஒரு தாக்குதல், அதை வந்து எவ்வளவு வெளிப்படைத்தன்மையோட நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே போல் அவர்களுடைய நிர்வாகத்தில் எந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மையோட பிஜேபி அரசு நடந்து கொள்கின்றது, நடந்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறது நமக்கு தெரியும் நல்லாவே. அடுத்ததாக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, இது எல்லாமே இவங்க சொல்றது எல்லாத்தையும் பாருங்க, எல்லாமே வந்து ஒரு கண் துடைப்புக்காக ஏதோ ஒரு கூட்டத்திலோ அல்லது இவர்கள் தேர்தல் வாக்குறுதியிலோ கூறுவதுதான். ஆனால் எதுவுமே வந்து நடைமுறைக்கு வராது. இதுதான் இவர்களுடைய திட்டம். இந்த விஷயத்துல எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாருன்னா, தன்னை போல் பிறரையும் நினை அப்படிங்கிறதான் எடப்பாடியோட ஒரு ஸ்லோகம். இப்ப ஒரு ஒப்பீடு பார்ப்போமே, இந்நாள் முதல்வரும் முன்னாள் முதல்வரும் டெல்லிக்கு செல்றாங்க, சரிங்களா? ரெண்டு பேருமே டெல்லிக்கு போறாங்க.
அதுல யாரு வெளிப்படைத்தன்மை யாரு வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படிங்கிறத பார்ப்போம். இப்ப முதல்ல போனவர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். டெல்லிக்கு புறப்படுவதற்கு முன்பாக எடப்பாடியார் அவர்கள் விமான நிலையத்தில் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. என்னன்னா, நான் எங்களுடைய ஏடிஎம்கே அலுவலக கட்டிடத்தை பார்ப்பதற்காக செல்கின்றேன் அப்படின்னு சொன்னார். அடுத்து டெல்லியில போய் இறங்குறாரு. இறங்கி அவர் அந்த கட்டிடம் பக்கமே போகலைங்க. அங்கிருந்து ஏர்போர்ட்டிலிருந்து மூன்று கார்கள் வேற வேற கார்களில் மாறி நேராக அமித்ஷாவின் வீட்டுக்கு செல்கின்றார். எதற்காக சென்றார், அங்கு என்ன பேசினார் என்பதை பல இடங்களில் நாமும் சொல்லிவிட்டோம், அனைத்து பத்திரிகையிலும் சொல்லிவிட்டது. அவர் தனது மகனை காப்பாற்றுவதற்காக, தனது சம்பந்தியை காப்பாற்றுவதற்காக அவர் அங்கே அமித்ஷாவுடன் போய் பேசிவிட்டு அப்படியே தேர்தல் சம்பந்தமான அனைத்து வேலைகளையும் பேசி முடித்துவிட்டு வெளியில் வருகின்றார். வெளியில் வந்தவுடன் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுக்கின்றார். அப்பொழுது பத்திரிகையாளர்கள் கேட்கின்றார்கள், நீங்கள் தேர்தல் குறித்து, தேர்தல் கூட்டணி குறித்து பேச வந்தீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே சற்று கோபமானவர், ஏங்க தேர்தல் கூட்டணி எல்லாம் இப்போ பேசுவாங்களா, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, ஆறு மாசத்துக்கு முன்னாடி தேர்தல் கூட்டணி பேசிய பிறகு நான் உங்களிடம் தெரிவிக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறார். சிறிது நேரத்திலேயே அமித்ஷா பேட்டி கொடுக்கின்றார். நாங்கள் தேர்தல் கூட்டணி பற்றி பேசினோம், இடஒதுக்கீடை பற்றி முடிவு செய்த பிறகு உங்களுக்கு அறிவிக்கின்றேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இது எதிர்க்கட்சி தலைவர் சென்று வந்த விவரம். ஆனால் முதலமைச்சர் செல்கின்றார். முதலமைச்சர் இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு செல்வதற்காக மூன்று நாட்களுக்கு முன்பாகவே ஃப்ளைட்டில் டிக்கெட் புக் பண்ணிட்டாங்க. அப்பவே சொல்றார், இந்த வருடம் நான் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்காக டெல்லி செல்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. டெல்லிக்கு போறாரு. டெல்லிக்கு போய் முதல் நாள் தனது கட்சி உறுப்பினரை பார்க்கிறாரு. அதுக்கப்புறம் தனது கூட்டணியில் உள்ள காங்கிரசினுடைய தலைவர்கள் ராகுல் காந்தி, சோனியா காந்தி இவர்களை சந்திக்கிறாரு. சந்திச்சுட்டு அங்கேயும் பேட்டி கொடுக்குறாரு. இங்கே வந்து நான் வந்து சந்தித்தேன், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு சந்திப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மறுநாள் அவர் வந்து அந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்டு அது முடித்துட்டு வந்ததுக்கு பிறகும் பேட்டி கொடுக்கின்றார். இந்த மாதிரி இதை தான் பேசணும், இதை தான் சொன்னாங்க, இதை கே கேட்டுக்கிட்டோம், இருந்தாலும் எனக்கு திருப்தி இல்லை. அவர் அந்த அதற்கான கலந்து கொண்டதற்கான விவரங்களை சொல்லுகின்றார். அப்போ பாருங்க, ரெண்டு தலைவர்களும் முன்னாள் இந்நாள் முதலமைச்சர் செல்கின்றார்கள். இது எதில் வெளிப்படைத்தன்மை, எது நம்பகத்தன்மை அப்படிங்கிறத பாருங்க. இதுல யாரு வந்து வெள்ளை கொடியுடன் சென்றார் என்பது அவரவர்களுக்கே தெரியும். இது நமது மக்களுக்கும் நன்றாக தெரியும். அதுக்கு தான் அவர் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் சொன்னாரு, நான் வெள்ளை கொடியுடன் செல்லவில்லை, எடப்பாடியாரை போல காவி கொடியுடன் செல்லவில்லை அப்படின்னு சொன்னார் எடப்பாடியார். அதுக்கும் சளைக்காம அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க பெரிய தலைவர் மாதிரி பில்டப்லாம் கொடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. உண்மையிலேயே எடப்பாடியார் அவர்களே, உங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை, அவர் மிகப்பெரிய தலைவர். இன்னும் சொல்ல போனால் அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் தலைவர் இல்லை, இந்தியா லெவலில் அவர் மிகப்பெரிய தலைவராக போற்றப்படுகிறார். ஏன்னா இந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு ஸ்டாலின் வருகிறார் என்று சொன்ன உடனேயே இந்தியாவே பரபரப்பானது. ஸ்டாலின் வந்து என்ன பேச போகிறார், என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறத வந்து கூர்ந்து கவனிச்சாங்க. அத்தனை அவர் பேசி முடித்த உடனேயே அத்தனை வட இந்திய ஊடகங்களும் அவரை பற்றி தான் எழுதியது. இரண்டு நாட்களாக அவரை பற்றியான பேச்சு தான் இருந்தது. அதுக்கு காரணம் தெரியுமா உங்களுக்கு? ஒன்று, அவர் வந்து ஆளுநருக்கு எதிரான சட்ட போராட்டத்தை நடத்தினார். அது தமிழ்நாட்டுக்கு மட்டுமா? இல்லவே இல்லை. அது அதன் மூலம் இந்தியாவில் உள்ள அத்தனை பிஜேபி வாழி ஆளுகின்ற, பிஜேபி ஆளாத அத்தனை மாநில முதலமைச்சர்களுக்கும் இது ஒரு அருமையான செய்தி. அத்தனை ஆளுநர்களுக்கும் போடப்பட்ட கடிவாளம் இது. வந்து ஆளுநர்களுக்கு மட்டும் இல்லை, இன்னும் ஒரு அடிஷனலாக சேர்த்துக்கிட்டோம்னா நமது ஜனாதிபதி அவர்களுக்கும் சேர்த்தே போடப்பட்ட கடிவாளம். அதை வாங்கி கொடுத்தவர் வந்து முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படிங்கிறவர் தான். அடுத்ததாக தி டீலிமிட்டேஷன், மறுவரையறை. இதை வந்து ஸ்டாலின் அந்த பேச்சை எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்தியாவில் உள்ள அத்தனை முதலமைச்சர்களும் ஓ இப்படி ஒன்று இருக்கா அப்படின்னு இது பண்ணாங்க. அதுலேயும் தென்னிந்தியாவில் உள்ள அத்தனை முதலமைச்சர்களையும் அழைத்து வந்து இங்கே கூட்டம் நடத்தியவர். அடுத்ததாக மும்மொழி கொள்கை. எங்களுக்கு எப் என்றுமே மும்மொழி கொள்கையில் உடன்பாடு இல்லை. மத்திய அரசு பிஎம்ஸ்டி ஃபண்டு, அதாவது கல்விக்கான தொகை ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு கோடியை நிறுத்தினாலும் பரவாயில்லை, பத்தாயிரம் கோடி நிறுத்தினாலும் பரவாயில்லை, நாங்கள் மும்மொழி கொள்கைக்கு ஒத்துழைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுத்தவர் வந்து நமது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். அதற்கு பிறகு இன்னைக்கு நிலைமையை பார்த்தீங்கன்னா மத்திய அரசே மிரண்டு போய் நிற்கிது. ஏன்னா அவங்க அவர்கள் ஆளக்கூடிய அந்த மகாராஷ்டிரா மாநிலத்திலேயே என்ன பண்ணிட்டாங்கன்னா மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது, எங்களுக்கு வந்து இருமொழி கொள்கை தான், தமிழ்நாட்டை பாருங்க அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள ராஜ் தாக்கரே வந்து இவரை பற்றி பெருமையாக பேசுறாரு. அதே போல மராட்டியில் பேசலைன்னா கன்னத்தில் அறைவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததாக சமீபத்தில் நடந்தது கர்நாடகாவில். கர்நாடகாவில் கன்னடத்துல தான் பேசணும், நீங்கள் ஹிந்தியில பேசக்கூடாது, எங்கள் மக்கள்கிட்ட நீங்க கன்னடத்துல மட்டும்தான் பேசணும் அப்படின்னு சொல்லி அவர்களும் இதை பற்றி பேசுவதற்கு இப்பொழுது தயாராகிவிட்டார்கள். இப்படி இவர் ஆரம்பித்து வைத்தது ஒவ்வொரு மாநிலமாக இன்று அவர்களுக்கு குடைச்சல் குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்கு. எல்லாருமே சொல்றது தமிழ்நாட்டை பார்த்து கத்துக்கோங்க, தமிழ்நாடு முதலமைச்சரை பார்த்து ஸ்டாலினை பார்த்து கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வெளிப்படையாகவே ராஜ் தாக்கரே பேசினார். இப்படி எல்லா முதல்வர்களும் அனைத்து ஊடகங்களும் திரும்பி பார்க்க வைத்த ஒரு முதலமைச்சர் தான் மு க ஸ்டாலின். அவர் ஏங்க பில்டப் கொடுத்துக்கிற கூடாது? இதே போல உங்களுடைய ஆட்சி, நீங்கள் முதல்வராக இருந்தவர் தான், உங்க ஆட்சியில இதை போல இந்தியாவே திரும்பி பார்க்கிற அளவுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க. அதாவது நல்ல விஷயத்தை பாராட்டவில்லை என்றாலும் அவர்களை நல்ல விஷயம் செய்கிறவர்களை தூற்றாதீர்கள், அவமதித்து பேசாதீங்க. முன்னாள் முதலமைச்சரை பெயரை வைப்பதற்கு சட்ட போராட்டம் நடத்தி வென்றெடுத்த முதலமைச்சரை ஒரு வார்த்தை ரொம்ப நன்றின்னு ஒரு நன்றி வார்த்தை சொல்வதற்கு கூட உங்களுக்கு மனமில்லை. அதாவது எதிர்க்கட்சி தலைவர் என்பவர் தவறுகள் நடக்கும்போது தட்டி கேட்பதும் நல்லவை செய்யும் போது தட்டி கொடுப்பதும் இதுதான் வந்து ஒரு ஒரு எதிர்க்கட்சி தலைவருடைய முக்கியமான பொறுப்பு. ஆனா நீங்க அதுல இருந்து ரொம்ப ரொம்ப தவறி விட்டீங்க. இதை விடவெல்லாம் கொடுமை என்னன்னா, ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு இப்ப நடத்தப்பட்ட தாக்குதல்ல நமது இராணுவ வீரர்களும் பலியாகியிருக்கின்றார்கள், நமது பொதுமக்களும் பலியாகி இருக்கின்றார்கள். அதற்காக இராணுவ வீரர்களை பாராட்டி நமது முதலமைச்சர் அவர்கள் டிஎம்கே சார்பில் தமிழ்நாடு எங்கும் இராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக ஒரு பேரணி சென்றார்கள். ஆனால் அண்ணன் செல்லூர் ராஜு அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா?
இன்னைக்கு என்னமோ ராணுவ வீரர்களுக்கு, ஏன்னா ராணுவ வீரர்களுக்கு என்ன போர்லையா போய் இதுலயா போய் சண்டையா போட்டாங்க? இல்லை இல்ல, பாராட்ட வேண்டியது பாரத பிரதமர். அதை விட்டு ராணுவ வீரர்களுக்கு பாராட்டு தெரிவிச்சு திமுக என்ன நாடகம் ஆடுறாங்க பாருங்க.
அந்த ஆயுதமெல்லாம் வாங்கி கொடுத்தாரு. அவர் என்ன முட்டாள்தனமான ஒரு செய்தி. அண்ணன் செல்லூர் ராஜு அவர்களே, விஜய் அவர்கள் நன்றாக படித்து அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பிரைஸ் கொடுக்க போறாரு. முப்பாம் தேதி அதை வச்சிருக்காருன்னு அறிவிச்சிருக்காரு. நீங்க கொஞ்சம் அவர்கிட்ட எடுத்து சொல்லுங்க, அவருக்கு தெரியாம தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. குழந்தைகள் என்ன பண்ணாங்க? சும்மா படிச்சாங்க, அவ்வளவுதானே. அதுக்கு வந்து எவ்வளவோ பணம் செலவு பண்ணி ஸ்கூல்ல செலவு ஸ்கூல்ல சேர்த்து விட்டு அதற்கு ஃபீஸ் கட்டி அது புத்தகம் வாங்கி கொடுத்து யூனிஃபார்ம் வாங்கி கொடுத்து ஸ்கூல் பஸ்ஸுக்கு பணம் கட்டி அல்லது வந்து ஹாஸ்டல்ல இருந்து ஹாஸ்டலுக்கு பணம் கட்டி இவ்வளவு சிரமப்பட்டது எல்லாமே பெற்றோர்கள் தானே. பெற்றோர்களுக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி தயவு செய்து விஜய்க்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்க. விஜய்க்கு தெரியாம அந்த குழந்தைங்களுக்கு போய் அவர் வந்து பிரைஸ் கொடுக்க போறாராம். அண்ணே புரியுதா உங்களுக்கு? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, அவர் பேட்டி கொடுக்குறாரு, சுத்தி நிற்கிற, அதாவது செல்லூர் ராஜாண்ணனை சுத்தி நிற்கிற அவரோட நிர்வாகிகள் அல்லது தொண்டர்கள் வச்சுக்கோங்களேன், அவங்க கூட வந்து ஒன்றும் சொல்லாம கைதட்டிக்கிட்டு இருக்காங்க. இவர் பேசுவது இராணுவத்தை குறை சொல்லி கொண்டிருக்கின்றார், மோடியை புகழ்வதற்காக ஒரு மிகப்பெரிய தியாகத்தை செய்து கொண்டிருக்கின்றார், இராணுவத்தை போய் குறைத்து பேசலாமா அப்படின்னு யாருமே யோசிக்கல. கைதட்டி சிரிச்சுக்கிட்டு அவர் பேசுறதுக்கெல்லாம் கைதட்டி என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு தலைவர்களையும் இப்படிப்பட்ட நிர்வாகிகளையும் கொண்டிருக்கின்ற நீங்கள் எப்படி ஒரு நல்ல செயல் செய்தாலும் யாரையும் பாராட்டுவீர்கள் அப்படின்னு இதிலிருந்தே தெரியலையா? அதனால் எடப்பாடியார் அவர்களே, நல்லதை கண்ணில் காணும்போது பாராட்டுங்கள். எல்லாவற்றிற்கும் குறை சொல்வது மட்டுமே ஒரு மனிதனை தலைவராக்கி விடாது. ஆகவே குரலற்றவன் குரலாக நாங்கள் இதனை உங்களிடம் சேர்த்து விட்டோம். அதற்கு மேல் உங்களுடைய பொறுப்பு. மீண்டும் நண்பர்களே, ஒரு அருமையான தலைப்போடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.